நானும் மகர ஜோதிக்காக தான் ச சபரிமலைக்கு போயிருந்தேன் ஐயப்பா. முதல்ல அந்த உத்தமரை தரிசனம் பண்ணிட்டு ரெண்டு நாள் நாங்கள் காத்திருந்தோம். பதினாலு பதினஞ்சு அங்கே காத்திருந்தோம். அப்பாச்சி மேட்டில் தான் நாங்கள் வந்து காத்திருந்தோம். நானும் எங்கள் அண்ணன் சாமி கூட வந்த சாமி எல்லாரும். எங்களுக்கு முன்கூட்டியே நாங்கள் ரெண்டு நாள் முன்னாடியே நாங்கள் சபரிமலைக்கு அங்கே போய் மேலே இருந்ததுனால ஒரு நல்லதொரு இடம் எங்களுக்கு கிடைச்சிது. நாங்கள் அப்பாச்சி மட்டும் தான் பார்ப்போம். அங்கே நல்லா க்ளோஸாக தெரியும், அப்பா ரொம்ப கிட்ட தெரிவாங்க மகர ஜோதியா. பொன்னம்பல வாசன் சித்தாந்த மூர்த்தி அங்கே பொன்னம்பல மேட்டில் ஜோதி தரிசனம் மூணு முறையும் தொடும்போது மூணு முறையும் அழகாக ஆனந்த தரிசனமாக கொடுப்பாங்க. அப்பா எப்படி தெரிவார் அப்போனா, அந்த தங்கத்தாலையும் தங்க தங்கமும் ஒரு செவ்வு நிறமும் சேர்ந்து தாமரை பூயா மலர்ந்து மீண்டும் உள்ள அப்படியே இறங்குற மாதிரி இருக்க மாதிரி இருக்கும். அது ஒரு அற்புத தரிசனம், அது அற்புத காட்சி. அப்பா அப்பா மகர நட்சத்திரமா வருவாங்க. ஒரு மலைக்கு உச்சிலிருந்து எழும்புவாங்க நட்சத்திரமா. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடி அறுபது அடிக்கு ஒரு நட்சத்திரம் போறதை அங்க பார்க்கலாம். ஆஹ் ஒரு ஒரு கண்கொள்ளா காட்சி. ஐயப்பன் நிஜமா இருக்கிறாருன்றது யாரும் இல்லை, உலகத்தில் தெய்வம் இல்லைன்னு யாரும் சொல்றாங்கன்னா அங்க வந்து அந்த நட்சத்திரம் கீழே இருந்து மேல ஒரு ஐம்பது அடிக்கு மேல போறதை பார்க்க முடியும், கண் கூட பார்க்க முடியும். சுவாமி சொல்லணும். அந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் ஆண்டுதோறும் நடக்கும் ஐயப்பா சாமி சொல்லணும். அப்படி பொன்னம்பல மேட்டில் அப்பா தரிசனம் பண்றதுக்காக அப்பாக்காக நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ரெண்டு நாளாக அங்கேயே படுத்துட்டு அங்கேயே இருந்துட்டு உணவுகள்லாம் அந்தளவுக்கு நல்லா இல்லை ஐயப்பா, அங்கே ரொம்ப மோசமாக இருந்தது. ஒரு பிரிஞ்சு மாதிரி கொடுத்தாங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது பைசா கொடுத்தா வாங்கணும். வேகாத சோறாக கொடுத்தாங்க, அதெல்லாம் கட்டுப்படுத்திக்கிட்டு அதெல்லாம் பொருட்படுத்தாமல் என்னவோ நம்ம அப்பா தரிசனம் பண்ணணுன்றதுக்காக அதெல்லாம் ஒதுக்கிட்டு நம்ம தண்ணி குடித்தா போதும், நம்ம கையில் வந்து கீழே வச்சிருக்க அந்த பிஸ்கட் சாப்பிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ இருக்கிறது அங்கே எதுவும் கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டு நாங்கள் இருந்தோம் ஐயப்பா. அப்போ அந்த பொன்னம்பல ஜோ மில்ல பொன்னம்பல மேட்டில் ஜோதி ஜோதி தரிசனமாக தரக்கூடிய நேரங்கள் நெருங்க நெருங்க அப்பா திருவாரூர் பெட்டி வந்து அங்கே மதியானம் ஒரு நாலு மணிக்கா மூணு பெட்டி தொட்டு கும்பிட்ற பாக்கியம் ஐயா எனக்கு கொடுத்தாரு. இந்த முறை தீபாரணம் பண்ண பாக்கியமும் கொடுத்தாங்க. அப்பா தொட்டு கும்பிட்டோம். அந்த பெட்டி திருவாரூர் பெட்டி தூக்கிட்டு வர தலைமை குரு பாதத்தை தொட்டு கும்பிட்ற பாக்கியம் அப்பா கொடுத்தாங்க. இவ்வளவும் நடந்தது. அப்புறம் ஆறு மணி ஆச்சு. ஆறு மணி ஆன உடனே நம்மளை சுற்றி ஒரு ஆரவாரம் ஆர்ப்பரிக்க ஆரம்பிச்சது. நம்மளும் சனகோஷம் சொல்ல ஆரம்பித்தோம். அப்பா ஜோதி ஜோசியமாக தரும்போது நம்மளாம் சுநிலவை இறந்துருவோம். அப்போ அப்பா ஜோதி ஜோசியமா தர நெருங்க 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 உள்ளெல்லாம் பதைத்தது, நெஞ்செல்லாம் செலுத்தது, உடலாம் தேகெல்லாம் அப்படியே கல்லு மாதிரி ஆகி ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அப்பா த ஜோதி சுயம்புருமா மகர நட்சத்திரமா மகர ஜோதி அப்பா வர போறாங்கல்ல, அப்ப எப்படி இருக்கும் உள்ளெல்லாம். பக்தியின் உச்சத்துல எல்லத்துல ஆர்ப்பரித்து உடம்பெல்லாம் சிலித்து போய் நின்றிருந்தோம். அந்த நம்ம பக்தியாகப்பட்டு நம்ம விரகப்பட்ட அந்த உச்சம் கொண்டு போச்சு நம்மளை அந்த தரிசனம் காண்றதுக்காக. அந்த நெருங்கிச்சு ஜோதி வர்றதுக்கான மக அப்பா மக நட்சத்திரமா வந்துட்டாங்க. நெருங்கிடுச்சு.
உண்மையிலேயே சொல்லப்போனா மகர நட்சத்திரமும் எங்க யாருக்கும் கண்ணுக்கு தெரியல ஐயப்பா, இதான் உண்மை. பொன்னம்பலமேட்டில் ஜோதி தரிசனமா அப்பா வரப்போறதுக்காக நாங்க அவரோட காத்திருந்தோம். சரணகோஷம் விண்ண பொழந்தது, காட்டை பொழந்தது. அங்க எல்லாரும் தரிசனத்துக்காக அப்பாவை ஆரவாரமா கூப்பிட்டு கண்ணில் மழுக உள்ளெல்லாம் சிலுத்த கண்ணில கண்ணிலிருந்து எங்க கண்ணில் ஆறா ஒடிச்சு, பம்பையாறு கூட எங்க கண்ணுல இருந்து ஆறா ஒடிச்சு. சுவாமி சரணம். அப்போ வரப்போற அந்த தரிசனத்துக்காக பக்தி பக்தியோட நம்ம பக்தியோட எல்லாம் தாண்டி ரொம்ப சிலுத்து போய் அப்பா தரிசனம் காத்திருந்தோம். இந்த முறை அப்பா கிட்ட நான் வீட்டுல பூஜை பண்ணும் போதெல்லாம், அப்பா மகர நட்சத்திரமா உங்களை, மகர ஜோதியா உங்களை பார்த்துட்டேன், மகர நட்சத்திரமா உங்களை பார்த்துட்டேன், சபரிபீடத்துல சித்தாந்த மூர்த்தியா சித்தனா உங்களை பார்த்துட்டேன், மகர விளக்குன்னு சொல்றாங்களே அப்பா, அந்த மகர விளக்கு தரிசனம் எனக்கு தாங்கப்பா அப்படின்னு தான் வீட்டுல விதறது விரதம் இருந்தேன். அப்பா கிட்ட திண்டோடு மண்டாடுவேன். அப்போ அப்போ திடீர்னு ஒரு பூஜையில நான் வீட்டுல பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது நேருக்கு நேருக்கு நேரம் அப்பா காட்டிட்டு இருக்கும்போது அப்பா ரூபத்திலிருந்து ஒரு சாமி சொன்ன ஐயன் திருப்பாத்த சத்தியமணி சொல்ற அந்த வார்த்தையை நான் சில சில கணம் கண்ணை மூடினேன். அப்ப அப்பா உள்ள சின்முத்தோடு இருக்க கையை நீட்டி அந்த ஆள்காட்டி விரல்ல முனையில ஒரு நட்சத்திரம் மாதிரி வச்சிருந்து என் நெத்தி போட்டு நடுவில் வச்சாரு. அப்பா இதான் மகர விளக்கான்னு அப்பயே கேட்டேன். அந்த நட்சத்திரத்தை கொண்டு வந்து ஆள்காட்டி விரலை வந்து நேரா என் நெத்தியில வச்சாரு அப்பா. என் நெத்தி இரு புருவத்துல அப்பா ஜோதியா ஜொலிச்சாங்க, நட்சத்திரமா ஜொலிச்சாங்க. மெய் சிலுத்து போன கண்ணீர் மலக அப்பயே நான் அழுதுட்டேன் அப்பா முன்னாடி. ஆஹ் நான் அங்க மகர நட்சத்திரமா மகர ஜோதி தரிசனத்துக்காக வெயிட் பண்ணியிருந்தேன். பொன்னம்பல மேட்டை சத்தியமா சொல்றேன், எனக்கு அப்பா ஜோதி தரிசனமா தரல. அதே நட்சத்திர நட்சத்திரம் மாதிரி தான் எனக்கு ஜொலிச்சுது. நான் எப்படி நான் வீட்டுல பூஜையில அப்பா நெத்தியில திறந்து அந்த ஒரு ஆள்காட்டி வரல திறந்து அந்த நட்சத்திரமா திறந்து நெத்தியில எனக்கு வச்சாரோ ஜொலிக்கிற மாதிரி அதே உருவத்தை நான் அங்க பார்த்தேன். அப்ப நான் இந்த முறை மகர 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 ஜோதி நான் பார்க்கலாம் அர்த்தம். நான் பார்த்தது மகர விளக்கு. அப்பா சொன்ன அப்பாக்கு நான் என்ன கேட்டனோ அதான் கொடுத்துருக்காருன்னு அர்த்தம். எனக்கும் மகர மகர நட்சத்திரம் மகர ஜோதி தரிசனம் எனக்கு கிடைக்கல. நான் மகர விளக்காத ஐயனை பார்த்தேன் பவானி. என் அருகில் இருப்பவங்க நிறைய பேர், பல பேர் எங்க எங்க எங்கன்னு கதறினாங்க. சில பேர் பார்த்தேன்னு சொன்னாங்க, சில பேர் பார்க்கலன்னு சொன்னாங்க. நாற்பத்தி இரண்டு கால ஆண்டு காலமா மகர மகர ஜோதிக்காகவே பயணித்து வருகிற ஒரு குருசாமி ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்தோட, சுவாமி எனக்கு மும்முறையும் எனக்கு மகர நட்சத்திரம் மகர ஜோதி மன்னிக்கணும் மகர ஜோதி தரிசனம் எனக்கு கிடைக்கல ஐயப்பா அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் நடந்து வரும்போது அடுத்தது ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷமா மகர ஜோதிக்காக வந்துட்டு இருக்க ஒரு குருசாமி, சாமி நீங்களாம் பார்த்தீங்களா ஐயப்பான்னு கேட்டாங்க. ஏன் சாமின்னு கேட்டேன். எனக்கு மகர ஜோதி தெரியல ஐயப்பா அப்படின்னு வருத்தப்பட்டு கண்ணீர் மல்க சொன்னாங்க. இப்படியே நானும் என் குருசாமி நாங்கள் பேசிட்டு மலையிலேருந்து இறங்கும் போது பல சாமிகள் வருத்தத்தோட வருத்தத்தோட பேசிட்டே வந்து நான் கவனிச்சேன். குருசாமி கிட்ட நானும் பேசிட்டு வந்தோம், ரெண்டு பேரும் நெருங்கி பேசிட்டு வந்தோம். அப்போ திடீர்னு குருசாமி நான் நெருங்கி பேசும்போது எங்க பாபுசாமி எங்க அண்ணன் சாமி என் பக்கத்துல வந்திருந்தாங்க.
ஐயனே ஏதோ காணொலியா ஏதோ ஏதோ ஒரு வார்த்தை சொன்னார், சரியா ஞாபகம் இல்லை. அதுக்கு எங்கள் அண்ணன் சாமி ஏதோ சொன்னாங்க. அது அது ஒரு வந்தவங்க அத்தனை பேருக்கும் ஒரு ஐயனை நட்சத்திரமா பார்த்தோம், நட்சத்திரமாவும் பார்க்கல, மகர ஜோதியா பார்க்கலன்ற ஒரு வருத்தம் ஆழ்ந்த மனசுல ரொம்ப காயத்தோடு வந்திருந்தாங்க. அப்போ நான் குருசாமி நானும் பக்கத்துல பக்கத்துல அவர் என் மூஞ்ச பாரு, நான் அவர் மூஞ்ச பார்க்க, ஐயனை நான் தொழுதா அந்த பாட்டை நாங்கள் ரெண்டு பேரும் எடுத்து விட்டோம். செவியிருந்தும் கேட்பதில்லையோ, இரு விழியிருந்தும் பார்ப்பதில்லையோ அப்படின்ற வார்த்தை ஐயங்கிட்ட நாங்கள் அங்கே பாடினோம். பாட்டை ரெண்டு பேருமே பாடினோம். வந்தவங்க மலையில கூடிய அத்தனை பேரும் ஒரு காண நின்று எல்லாரும் எங்களே பார்த்தாங்க. அந்த பாடின பாட்டு வந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் ஒரு மன அமைதியை கொடுத்தது, சாந்தத்தை கொடுத்தது. ஏன்னா மக நட்சத்திரத்தை பார்க்கல, மகர ஜோதியை பார்க்கலன்றவங்களுக்கு அந்த இடத்துல காட்டும். ஐயனின் ஆணைகளை ஜெகமெங்கும் பரப்பிடுவோம் அப்படின்ற ஒரு வார்த்தைகள்லாம் நிறைய அடங்கியிருக்கும். ஐயப்ப போதனையின் ஜெகங்கும் பரப்பிடுவோம் அப்படின்ற வார்த்தைகளும் வரும் அந்த இடத்துல. அப்ப அந்த வார்த்தைகளை ஆழ்ந்தமா நல்லா உறக்க உறக்க நாங்கள் ரெண்டு பேர் கத்தி பாட பாட வந்தவங்களுக்கு ஒரு மனபலத்தையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்தது. எல்லாரும் எங்க எதுக்கு இந்த வார்த்தையை சொல்றேன்னு கடைசியில முடிக்கிறேன். வந்தவங்க எல்லாம் குருசாமி காலையும் எங்க காலையில விழுந்து கும்பிட்டாங்க. வந்து ஏன் ஏன் சாமி ஏன் சாமி வேணா எழுந்திருக்க எழுந்திருக்க சொன்னோம். இல்லை சாமி, மகர ஜோதி பார்க்கல ரொம்ப வருத்தமா இருந்தோம், அது அது எங்களுக்கு மனசு விட்டு அகழ்ந்துடுச்சு, எங்களுக்கு ஒரு சந்தோஷம் நிறைவு கொடுத்தது சொன்னாங்க. அப்ப அந்த இடத்துல ஐயன் சூசகமா சொன்ன வார்த்தை என்னன்னா, யாரும் வருத்தத்தோடு அங்க மகர மகர ஜோதி பார்க்கலன்னு வருத்தத்தோடு போயிடக்கூடாது. அப்ப எங்க மூலியமா அந்த இடத்துல பாட வச்சு வந்தவங்களுக்கு ஒரு மன திருப்தி கொடுத்து அமிச்சாரு. அதான் உண்மை. அப்போ அங்க மகர ஜோதியா தெரிஞ்சது ஐயன் இல்லைன்றது நம்ம எல்லாம் உணரணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, தன்னோட பேரு தன்னோட தன்னோட குழந்தைகள் சபரிபீடத்துல சப சபரிமலையில எவ்வளவு வருத்தப்பட்டாங்க, எவ்வளவு வேதனைப்பட்டாங்க, எவ்வளவு துன்பப்பட்டாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க, எவ்வளவு நஷ்டப்பட்டாங்க, எவ்வளவு வேதனை அனுபவிச்சாங்க எல்லாருக்கும் கண்கூடா தெரியும். நம்மளும் அன்னதானத்துக்கு போகும்போது பல பிரச்சனையை நம்ம கண்டா கா பார்த்தோம். இதெல்லாம் நம்ம மலைக்கு போகும்போதும் கண்கூட நிறைய பார்த்தோம். சாமி சொன்னா ஐயப்பா, இதனை உட்பட்டு கண்டிப்பா ஐயா அங்க மகர ஜோதியா தெரியலன்றது எல்லாரும் உணரணும் ஐயப்பா, சாமி சரணம். ஆனா சித்தாந்த மூர்த்தி தவக்கோல பிரியனா சித்தனா எல்லாருக்கும் அங்க எல்லாருக்கும் தரிசனம் கொடுத்தாருன்றது மட்டும் உண்மை பகவானே. தயவு செய்து யாரும் மகர நட்சத்திரம் மகர ஜோதி பார்க்கலன்று வருத்தப்பட வேண்டாம். நமக்கு அப்பா சுயம் ரூபனா நிஜபக்தி பிரியனா நம்ம உடம்பு போல் தசையாலான உருவமா கொண்ட ஐயன் நம்ம சபரிமலை தரிசனம் கொடுத்துட்டாரு. அதுவே நமக்கு போதுமானது பகவானே. சுவாமி சரணம். யாரும் வருத்தப்பட வேண்டாம் ஐயப்பா. அப்பா நம்மளுக்கு மகர ஜோதி தரிசனம் தரலன்று யாரும் வருத்தப்படக்கூடாது. ஏன்னா அந்த பொன்னம்பலமேட்ட ஜோதி சுரூபமா வரும்போது கண்டிப்பா எல்லாருக்கும் கண்டிப்பா தரிசனம் கொடுத்திருப்பாரு. இம்முறை யாருக்கும் தரிசனம் கொடுக்கலன்றது நிஜம். தெரிஞ்சவருக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்கட்டும், தெரியாதவருக்கு ஐயா வந்து தெரியலன்றது யாரும் வருத்தப்படக்கூடாது. பதினெட்டாம் படி ஏறி ஐயனை தரிசனம் பண்ணிங்களே இப்போ பகவானே, அதுவே நமக்கு பேரின்பம் பகவானே. சுவாமி சரணம். அதனால உள்ளத்தை போட்டு பிசைஞ்சு கொள்ளுக வேண்டாம், வருத்தப்பட வேண்டாம், வேதனைப்பட வேண்டாம். நான் உள்ளது உள்ளபடியா சொல்லிட்டு இருக்கேன் பகவானே. நான் எப்பவுமே பதிவு போட்டா கொஞ்சம் வேகமா பேசுவேன். இன்னைக்கு இவ்வளவு தா இவ்வளோ இவ்வளவு பொறுமையா பேசுற காரணமே எல்லா மனசுல போய் சேரணும், உங்களுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளவு பொறுமையா பக்குவமா சொல்றேன். எப்பா இப்ப பேசும்போது நான் கண்ணீரோட தான் பேசுறேன். ஏன்னா அந்த சுவாமிங்க அங்க சொல்லும் போது நான் பார்க்கல, நான் பார்க்கல, நான் பார்க்கல, நான் பார்க்கலன்ற வார்த்தை நான் வீட்டுக்கு வர வரைக்கும் என் காதுல கேட்டுதான் அந்த பகவான் இருந்தது. இப்ப நீங்க ச டிவியில பார்த்த ஜோதி ஜோதியா ஐயா தரிசனம் காமிச்ச சத்தியமா சொல்றேன், அது இந்த வருஷம் காமிச்சது இல்லை பகவானி. அந்த ஜோதி முன்பு முன்பு ஐயா தோன்றியதுதான், இந்த வருஷம் ஜோதி கிடையாது. ஐயா இந்த அளவுக்கு இது ஜோதி ஜோதிஷமா வரல ஐயா. நானும் தரிசனம் பண்ண ஐயப்பா, அப்பா எனக்கு அந்த இடத்துல ஒரு ஒளிமயமா நட்சத்திரமா தான் அந்த இடத்துல தெரிஞ்சார். பொன்னம்பலம் மேட்டு எனக்கு நட்சத்திரமா தான் தெரிஞ்சார் ஐயப்பா. இதான் சத்தியம், சாமி சரணம். அதனால யாரும் வருத்தப்பட வேண்டாம். நம்ம ஐயனோட குழந்தை பகவானே, நம்ம தேகத்தோட தேகம் ஐயன் கலந்திருக்காரு. பள்ளம்பலம் மேற்ற ஜோதி தரிசனமா நம்ம பார்க்கல, ஐயா எனக்கு கண்ணு கிழக்கு தரிசனம் கொடுக்கலன்னு நம்ம அந்த அந்த வேதனை உங்களை உட்பட்டு கொள்ள வேண்டாம். நீங்கள் இருந்த விரதம் உண்மையான பகவானே, அது எந்த மாற்றம் இல்லை. ஐயனை நினைத்து நம்ம விரதம் கொள்ள அந்த விரதம் எப்பவும் பொய்த்து போவது ஐயப்பா. ஏன்னா நம்ம சன்னிதியில குடியிருக்க அத்தனை பேர் ஐயனை நினைச்சுதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். யாரோட விரதத்தையும் யாரும் குறை சொல்ல முடியாது. அப்பாவே நினைச்சு ஆண்டு காலமா நம்ம இரண்டு ரெண்டு மாத காலத்துல மட்டும் ஐயனை வணங்கல பகவானே. ஆண்டு முழுவதும் ஐயனை நம்ம தரிசனம் பண்றோம். ஆண்டு முழுவதும் அப்பா அப்பான்னு உருகிட்டு இருக்கோம் பகவானே. அவரை திருத்தி ஈன்ற தாய் தந்தை கூட நம்ம முக்கியம் இல்லைன்னு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் ஐயப்பா. அப்படிங்கிற பட்சத்துல அப்பா நமக்கு தரிசனம் தராம போயிட போறாரு. பொன்னம்பலமேற்ற ஜோதி தரிசனமா தரல அப்படின்றது யாரும் வருத்தப்பட வேண்டாம். சாமி சொன்ன ஐயப்பா, ஒரு எமோஷன் உச்சல போயிட்டேன், அதனால கொஞ்சம் கட் பண்ணி மறுபடியும் லைன்ல வரேன் ஐயப்பா. அதனால மீண்டும் மீண்டும் சொல்ல ஒரு வார்த்தை, அப்பா ஜோதியா தெரியல, அப்பா என் கண்ணுக்கு தெரியல, அப்பா ஜோதியா தெரியல, என் கண்ணுக்கு தெரியலன்ற வார்த்தை இனிமேல் யார் கண்ணு யார் வாயிலிருந்து வரக்கூடாது. நம்ம சபரிபீடத்தில் ஐயனை தரிசனம் பண்ணோமா என்றதை பாருங்க, அதான் முக்கியம் ஐயப்பா. ஐயனை கண்ணுக்கு முன்னாடி அப்பா தரிசனம் பண்ணும்போது அப்பா சித்தனா அந்த ஜ சன்னிதியில் உட்காந்துருக்கும்போது அவர் எழுத்தா போய் நம்ம சாமிகளை கன்னத்தில் அறிஞ்சிருக்காங்க, அடிச்சிருக்காங்க, அப்பா கண்ணு முன்னாடி அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி தவறு ஏற்பட்டு நடந்திருக்கும் போது அப்பா எங்க அங்கே ஜோ ஐயா வந்து தரிசனம் கொடுக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால அப்ப குழந்தைங்க எப்ப எப்போ ஏற்பட்ட ப கஷ்டத்தையும் துன்பத்தையும் அனுபவிச்சுன்னு அப்பாவுக்கு தெரியும் பகவானே. அதனால அப்பா வந்து இந்த மாதிரி சந்தோஷமெல்லாம் சன்னிதியில் அமைந்து உட்காந்துல ஐயப்பா. அப்பா மிக மிக ரொம்ப வருத்தமாக தான் வேதனையாக தான் சன்னிதியில் அமைந்திருந்தார் ஐயப்பா. நான் பூஜிக்கும் போதும், நான் வீட்டில் ஒவ்வொரு நாள் பூஜிக்கும் போதும், அப்பா நீங்கள் வருத்தப்பட வேண்டாம்ப்பா, என்னோட விரதமே நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் சந்தோஷமா இருக்கின்ற விரதம் தான் இப்போ இந்த முறை கடைப்பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஐயங்கிட்ட விரதமே இருந்தேன். ஏன்னா அப்பா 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 கண்ணில் தண்ணி தேங்கிறது என்னால் உணர்ந்து முடிஞ்சது ஐயப்பா. சாமி சொல்லணும், இரு கண்களையும் அந்த விழிகள் கீழே அந்த தண்ணி ததும்பி நின்றது என்னால் உணர முடிஞ்சது பகவானி சுவாமி சொன்ன. ஆகையால தன் பக்தன் வேதனைப்பட்டு அந்த கஷ்டத்துல இருக்கும்போது அப்பா வந்து ஆனந்தமா சிரிச்ச முகத்துல தரிசனம் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை பகவானி. ஆனா நமக்கு அப்பா இவ்வளவு கூட்டத்திலையும் இவ்வளவு கஷ்டத்திலையும் இவ்வளவு வேதனையிலையும் அப்பா நமக்கு புண்ணிய தரிசனம் கொடுத்தாருன்றது சத்தியம். அந்த சபரிமலை ஏறி அந்த பதினெட்டாம் படி ஏறி அப்பா அவங்க தரிசனம் பண்ணோம், நின்று நிதானமா தரிசனம் பண்ணோம், ஒரு முறைக்கு இரு முறை தரிசனம் பண்ணோம். அப்பா ஆனந்த தரிசனம் கொடுத்தார் நமக்குன்றது உண்மை. அது மட்டும் நமக்கு போதுமானது பகவானே.
அங்கே மறுபடியும் கண்டிப்பாக அந்த சபரிமலையில் ஐயன் ஐயன் மறுபடியும் சிரித்து புன்னகையோடு நமக்கு தரிசனம் கொடுப்பாரு. பொன்னம்பலம் மேட்டில் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் அவரோடு காத்திருந்த அந்த புனித தரிசனம் ஜோதி தரிசனம் தருவார். விண்ணு முன்னும் காணும் காட்சி அந்த மகர நட்சத்திரம் ஐயன் தரிசனம் கொடுப்பாரு. அந்த மகருக்கு தரிசனம் கொடுப்பாரு. அவளோடு காத்திருப்போம் அடுத்த ஆண்டு பகவானே. நம்மளோட விரதம் மென்மேலும் புனிதம் புனிதமாட்டும். ஐயன் மனசை குளிர வைக்கட்டும், ஐயன் தேகத்தை குளிர வைக்கட்டும், ஐயன் உள்ளத்தை குளிர வைக்கட்டும். நம்ம விரதம் தான் ரொம்ப முக்கியம். நம்ம விரதத்துல உண்மை, நேர்மை, ஒழுக்கம், பிறர் மீது கருணை, இது நாலு மட்டும் இருந்தால் போதுமானது. அந்த உண்மையான ஒழுக்கமான விரதத்தை நம்ம நேர்மையாக கடைபிடிச்சா ஐயன் மனசு குளிரும். மீண்டும் நம்ம ஐயனை புன்னகையோடு ஆனந்தோட தரிசனத்தை நம்ம கண்டிப்பா நமக்கு அப்பா தருவாங்க. அந்த நாளுக்காக காத்திருக்கலாம். விரதத்தை அப்பதான் கடைபிடிக்கணும் அவசியம் இல்லை. அன்றாடம் இன்னி இப்பத்திலிருந்தே நம்ம கடைப்பிடிக்கலாம். அந்த ஒழுக்கம், நேர்மை, உண்மை, பிறர் மீது காட்ட அந்த கருணை நம்ம எப்போதும் நம்ம கூடயே இருக்கணும் ஐயப்பா. ஆகையால நம்ம அப்பாவை தினந்தோறும் நம்ம இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டா கூட சரி, காலையில குளிச்சுட்டு அப்பாவை தரிசனம் பண்றது தவறே கிடையாது. அப்பாவை நினைச்சு கண்மூடி அப்பா காலத்துக்கு தினம் தினம் அப்பா கும்பிடுறது எதுவித தவறும் கிடையாது. நமக்கு முடிஞ்ச அளவுக்கு சரணகோஷம் சொல்லலாம். இல்லை நம்ம ஊர்ல எங்கேயாவது ஐயன் இந்த சன்னிதானம் இருந்ததுன்னா அந்த சன்னிதானத்துக்கு தினந்தோறும் ஐயனை வழிபடலாம். சுவாமி சரணம் ஐயப்பனே. அதனால யாரும் வருத்தப்படாதீங்க. ஜோதியா எப்ப நம்ம கண்ணுக்கு தெரியல, ஐயா ஜோதியா நம்ம கண்ணுக்கு தெரியல, யாரும் வருத்தப்படாதீங்க. அப்ப நமக்கு சித்தனா தவக்கோல பிரியனா நிஜபக்தி பிரியனா பதினெட்டாம் படி ஏறி மேல நமக்கு தரிசனம் கொடுத்திருக்காரு. பதினெட்டு படி மேல அமர்ந்த நமக்கு ஐயா நமக்கு தரிசனம் கொடுத்திருக்காரு. தாயுமாய் தந்தையுமாய் நம்ம உள்ளத்தில் கூடியிருக்க அந்த தெய்வமாய் நமக்கு குருவாய் நமக்கு தரிசனம் கொடுத்திருக்காரு பகவானே. அதுவே நமக்கு போதுமானது பகவானே. அதனால வேற எதையும் அந்த துன்பத்தையும் மனதில் அகற்றுங்க ஐயப்பா. சாமி சரணம் பகவானே. ஐயப்பா சரணம்.